நாம் தமிழர் கட்சி வளர்ந்துட்டே இருக்கும், இன்னும் வளரும். 2026இல் கண்டிப்பாக சீமான் முதலமைச்சர் ஆவார் ப்ரோ.
பலமும் கொண்ட ஒரே தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் தான். அவர் ஆட்சிக்கு வரது தான் நல்லது.
26ல் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தால் நல்லா இருக்கும்? யார் சிஎம் ஆகணும்?
26ல் வந்து நோ ஏபிசிடின்னு சொல்லலாம். அதாவது அதிமுக, திமுக, காங்கிரஸ், பாஜக இந்த எந்த கட்சிகளுமே, இந்த கட்சியுடைய கூட்டணிகளுமே ஆட்சிக்கு வர நமக்கு நல்லது கிடையாது. இவங்க யாருமே ஒரு நல்ல தேர்தல் அறிக்கையை கொண்டிருக்கல. பாஜக வடமாநில தமிழர்களுக்கு, வடமாநில தொழிலாளர்களுக்கு வீடு கட்டி கொடுப்போம்னு சொல்கிறாங்க. காங்கிரஸ் அதை வந்து அமைதியாக வேடிக்கை பார்க்குது. காங்கிரஸ் பல நேரங்களில் வடமாநில தொழிலாளர்களுக்கு ஆதரவாகவும் வடமாநில முதலாளிகளுக்கு ஆதரவாகவும் இருக்காங்க. அதையும் பாஜக வேடிக்கை பார்க்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து செயல்படுறாங்க. அதிமுகவும் கிட்டத்தட்ட அதை வேடிக்கை பார்க்குது. 2023க்கு முன்னாடி சித்தராமையா சொன்னார், கர்நாடக வேலை கர்நாடக தமிழ் கர்நாடகர்களுக்கு கன்னடர்களுக்கு அப்படின்னு சொன்னார். சொன்னவர் சட்டம் கொண்டு வர முயற்சி பண்ணி தோத்துட்டார். ஓகே, பரவாயில்ல, முயற்சி பண்ணி தோத்துட்டார். ஆனால் முயற்சி பண்ணார்ல. 2021ல தமிழ்நாடு வேலை தமிழருக்குன்னு சொன்னார்ல மு.க. ஸ்டாலின், கொண்டு வந்தாரா? ஏன் கொண்டு வரல? முயற்சியாவது பண்ணீங்களா? முயற்சி பண்ணி தோத்துட்டீங்களா? பரவாயில்ல, முயற்சியாக பண்ணீங்களா? பண்ணலை. தெலுங்கானாவில் ஆட்சிக்கு வந்துட்டார் ரேவந்த் ரெட்டி. ரேவந்த் ரெட்டி ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி அவர் ஒரு விஷயம் சொன்னார், சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துவோம்னு. சாதி வாரி கணக்கெடுப்புக்கு 97,000 பேர், 97,000 பணியாளர்களை ஒதுக்கி, அந்த பணியாளர்களுக்கு இந்த பட்ஜெட் ஒதுக்கி அதற்கான கணக்கெடுப்பு நடத்தி, அதற்கு பிறகு 4 நாள் சிறப்பு கூட்டத்தொடரையுமே தெலுங்கானாவில் நடத்திட்டாங்க. 2021 ஆட்சிக்கு வந்தீங்களே, என்ன பண்ணீங்க? 2023 ஆட்சிக்கு வந்து அவர் பண்ணிட்டார், நீங்கள் என்ன பண்ணல? இந்த கேள்விகள் எல்லாமே ஐயா ஸ்டாலின் அவர்கள் மேலே இருக்குது, எடப்பாடி பழனிசாமி மேலேயுமே இருக்குது. இவர்கள் ரெண்டு பேரும் தமிழ்நாட்டுக்கு பெருங்கேடு. எப்படி பிளாஸ்டிக் தீங்கோ அந்த மாதிரி இவங்களும் தீங்கு தான். அதனால் அண்ணன் சீமான் அவர்கள் இது எல்லாத்தையுமே சரிவர செய்ய முனைப்பும் பலமும் கொண்ட ஒரே தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் தான். அவர் ஆட்சிக்கு வரது தான் நல்லது.
விஜய்க்கு தான் அதிகமாக சப்போர்ட் பண்ணுறாங்க. எப்படி நீங்கள் வந்து சீமானுக்கு சப்போர்ட் பண்ணலாம்?
ஓகே ப்ரோ, இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா திராவிடம் தமிழ் தேசியம் டோட்டலாக வேறு ப்ரோ. இப்போ விஜய் பக்கம் போகிறவங்களாம் சினிமா பார்த்து போவாங்க. ஆனால் நம்ம வந்து பிரபாகரன் தலைவனை பார்த்தோம். இப்போ நாம் தமிழர் படையை பார்த்துக்கோங்களேன். சீமான் அண்ணனுக்காக வர்றது ரெண்டாவது ரீசனாக இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ரீசன் எதுக்குன்னா, தலைவர் ஏந்திய கனவை நம்ம ஏந்தி நிற்கிறோம். அதனால தான் நாம் தமிழர் படை வந்து சீமான் கூட வந்து வராங்க ப்ரோ. விஜய் கூட வரவங்க இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பிச்சுக்கிறாங்க. ஃபஸ்ட்டு என்ன ஆனாலும் விஜய் தான் சொன்னாங்க. ஆனால் இப்போ கரூர் பிரச்சனைக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருமே தெரியுது. ஏன்னா இவர் புசியானதே போய் ஒளிஞ்சிடுறாரு. அதனால நம்ம போய் கேட்கும் போது ஆமாடா விஜய் வேஸ்ட் தானான்னு சொல்லி இப்போ பொறுமை நாம் தமிழரோட கொள்கையை ஏற்று கோட்பாடை ஏற்று புரிஞ்சு இப்போ வர ஆரம்பிச்சிருக்காங்க.
இப்போ இளைஞர்கள்லாம் அதிகமாக சீமானை தேர்ந்தெடுக்கிறதுக்கு என்ன ரீசன் நினைக்கிறீங்க?
என்ன காரணம்? நம்ம தைரியம் தான் ப்ரோ. இப்போ டோட்டலாக அடி மட்டுமே வேறு. இப்போ பார்த்தீங்கன்னா கூரை அடி மட்டம் என்ன சொல்கிறோன்னா கூரை கிடையாது. தலைவன் நனைஞ்சா தொண்டை நனைவான், தொண்டை நனைஞ்சா தலைவன் நனைவான். அந்த அடிப்படை மாற்றம் பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் சேர்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ சுத்தமாக இருக்குது. அது இளைஞர்களுக்கு தெரிஞ்சனால தான் எல்லாருமே சீமான் கூட வராங்க ப்ரோ. அதான் மெயின் காரணமே. அடிப்பட்ட டோட்டல் தமிழ்நாட்டு அரசியலில் அடி மட்டுமே டோட்டலாக மாற்றிறாரு. அதனால தான் எல்லாரும் வராங்க சீமான் கூட.
இப்போ நாம் தமிழர் கட்சி எந்த அளவு மக்களிடம் வளர்ந்துருக்குன்னு நினைக்கிறீங்க?
1.1ல் இருந்தாங்க. அப்போ என்ன சொன்னாங்க, சீமான்னா கிளஞ்சிருவாருங்கன்னாங்க. அப்புறம் 4.4 வாக்கு வரும்போது என்ன சொன்னாங்க? கூட்டணி கூட போயிடுவாருங்க, 4 சீட்டு 3 சீட்டுக்கு போயிடுவார் அப்படின்னாங்க. அதையும் மீறி லாஸ்ட் நேரத்தில் மைக்கு சின்னம் பறிக்கப்பட்டுச்சு. அப்போ என்ன சொன்னாங்க? வர முடியாது, சீமானால் வர முடியாது. இப்போ 8.8% வாக்கு, 36 லட்சம். ஒரு ஓட்டுக்கு ஒரு ரூபா காசு கிடையாது, கோட்டருக்கு பிரியாணி கிடையாது, கோழி பிரியாணி கிடையாது, எதுவுமே கிடையாது. 10 மணி வரையும் நின்று பேசிட்டு போறாரு. பார்த்தீங்களா ஸ்டேஜ் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்களா? இப்போ மற்ற கட்சி கூட்டம்னா பெண்களை வச்சு கவர்ச்சியான ஆட்டம் போட்டு கூட்டம் வர வைப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்களா என்ன, இப்போ என்ன போட்டாங்க? ஒயிலாட்டம், மயிலாட்டம், பறை தானே போட்டாங்க. அதனால தான் அப்புறம் நாம் தமிழர் கட்சி வளர்ந்துட்டே இருக்கும், இன்னும் வளரும். 2026 கண்டிப்பாக சீமானா முதலமைச்சர் ஆவார் ப்ரோ.
அதிகமாக விஜய்க்கு தான் சப்போர்ட் பண்றாங்க. நீங்க எதனால சீமானை சப்போர்ட் பண்றீங்க?
யங்ஸ்டர்ஸில் அதிகமாக விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுறாங்களா? அதுக்கு காரணம் வந்து அண்ணன் அடிக்கடி சொல்லுவார், ஓகேவா? தமிழ்நாட்டு அரசியல் வந்து ஐந்து விதமாக ஐந்து தூண்களில் கட்டமைச்சிட்டாங்க இந்த திராவிட அரசியல் வந்து. ஒன்று வந்து சாராயம், பணம், சாதி, மதம், இன்னொன்று திரை கவர்ச்சி. ஸோ ஆப்வியஸாக இந்த இளைஞர்கள் வந்து திரை கவர்ச்சியில் இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லல. ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆச்சுன்னா எப்படி கூட்டம் கூடுது, இந்த ஸ்டார் இந்த மாதிரி விஜய் அவங்க போன்றவங்களுக்கு எப்படி கூட்டம் கூட நம்ம பார்க்குறோம். அது அவங்க தப்பு இல்லை. அந்த மாதிரி வந்து இந்த அரசியல் வந்து ஒரு அந்த மாதிரி ஒரு திராவிட அரசியல் வந்து அதை கற்றுக் கொடுத்துச்சு, அதை வளர்த்துருச்சு. அதனால வந்து திரை கவர்ச்சியில் மயங்கியிருக்க பிள்ளைகள் வந்து அங்கே தான் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து தெளிவில்லை. அவங்கள வந்து அரசியல் படுத்துறது எங்களோட கடமை. அதனால தான் நாங்கள் வந்து இந்த அரசியலை தேர்ந்தெடுக்கிறோம்.
எந்த அளவுக்கு தெளிவுபடுத்திருக்கீங்கன்னு நினைக்கிறீங்க?
அதாவது இன்னும் வந்து அண்ணன் சொன்ன மாதிரி அவங்களை எதிர்க்கவே ஆரம்பிக்கல. அவங்ககிட்ட சில கேள்விகளை தான் முன் வச்சோம். நீங்கள் திராவிடமும் தமிழ் தேசியம் வந்து இரு கண்கள்னு சொல்கிறீங்க, உங்களோட கொள்கை இதுன்னு சொல்கிறீங்க, அந்த கேள்விகளை முன் வச்சோம்.